வணக்கம். பாரதிய ஜனதா கட்சி தேனி வடக்கு ஒன்றிய தலைவர் அன்னப்பராஜ். இன்றைக்கு கள்ளக்குறிச்சியில் அங்கே நூற்றுக்கணக்கானவர்கள் கள்ளச்சாராயம் என்ற பேரில் 50க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்திருக்கின்றார்கள். 100க்கும் மேற்பட்டோர் அங்கே ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகியிருக்கிறார்கள். இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் என்று சொன்னால் இன்றைக்கு ஆளுகின்ற ஆட்சி திமுக தான் அது முழு பொறுப்பேற்க வேண்டும். ஏன்னு சொன்னால் அவருடைய கவன குறைபாடினால் இந்த சம்பவம் நடந்திருக்கின்றன. இப்போ கூட அங்கே பார்த்தீங்கன்னா அங்களோட அதிகாரிகளை சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. அங்கே எஸ்பி, டிஎஸ்பி, அங்களுடைய இன்ஸ்பெக்டர் உள்பட அரெஸ்ட் சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. ரொம்ப சந்தோஷப்படக்கூடிய விஷயம் தான். இருந்தாலும் அங்களுடைய இருக்கக்கூடிய நகராட்சி தலைவராக இருந்தாலும் ஒரு வார்டு கவுன்சிலர் உள்பட எம்எல்ஏ, எம்பி உள்பட அத்தனை பேரையும் அவர்கள் சஸ்பெண்ட் பண்ணியிருந்தால் நாங்கள் பாராட்டக்கூடிய இன்றைக்கு இருக்க ஆட்சியாளரை, அவனுடைய முதல்வரை பாராட்டி இருப்போம். ஏன்னு சொன்னால் இந்த அதிகாரியை மட்டும் நம்ம சஸ்பெண்ட் பண்ணா பத்தாது. இங்கே இருக்கின்ற அனைத்து நம்முடைய மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் வாக்களித்த அந்த மக்கள் பிரதிநிதிகளை ஒட்டுமொத்தமாக அதை உடனடியாக டிஸ்மிஸ் செய்தால் அந்த குற்றங்கள் அந்த சரிவர அதை தடுத்து நிறுத்தப்படும். ஏன்னு சொன்னால் முழுக்க முழுக்க என்னுடைய அரசாங்கம் தான் காரணம். ஏன்னு சொன்னால் அதனுடைய கவனம் மத்தன போக்கினால் இந்த சம்பவம் நடந்திருக்கின்றன. இதற்கு இன்றைக்கு ஆர்ப்பாட்டம் செய்வதற்காக தேனி மாவட்டத்தில் எங்களுடைய மாவட்ட தலைவர் பி.சி. பாண்டியன் தலைமையில் நடைபெற்ற காரணத்தினால் எங்களுக்கு இங்கே இருக்கிற காவல்துறை எங்களை அந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்த விடாமல் தடுத்து நிறுத்தி எங்களை கைது செய்து இங்கே உட்கார வைத்திருக்கிறார்கள். அதனால் தேனி மாவட்டத்தில் இருக்க காவல்துறையை நாங்கள் இந்த நேரத்தில் வன்மையாக கண்டிக்கின்றோம். ஏன்னு சொன்னால் இங்கே இருக்கின்ற காவல்துறை இன்னைக்கு இருக்கின்ற அரசாங்கத்தினுடைய கைக்கூலியாக, ஏவல் துறையாக செயல்பட்டு வருகிறது. இதை பாரதிய ஜனதா தேனி மாவட்டத்தின் சார்பாக, தேனி வடக்கு ஒன்றியத்தின் சார்பாக வன்மையாக கண்டிக்கின்றேன்.